அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, இது ஒரு சிறப்பு காணொளி. இது ஸ்வீடனில் உள்ள ஒரு $9.3 மில்லியன் இஸ்ரேலில் ஆயுத உற்பத்திக்காக பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த ஸ்வீடனில் உள்ள $9.3 வந்து 6 மில்லியன் ஸ்வீடிஷ் சிட்டிசன்ஸ், அதாவது 60 லட்சம் ஸ்வீடனில் உள்ள மக்களின் சேமிப்பு, அதாவது பிரீமியம் ப்ராவிடன்ட் ஃபண்ட், அவங்க வந்து சம்பளத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வைக்கிற பணம். இந்த பணத்தை இஸ்ரேலில் போய் எங்கள் நாட்டு ஆயுத இண்டஸ்ட்ரியில் போடுங்க, இந்த ப்ராவிடன்ட் ஃபண்டுல பணம் போட்டவங்களுக்கு நிறைய லாபம் கிடைக்கும்னு சொல்லி அந்த பணத்தை வாங்கிட்டு வந்துருக்கு. வந்து இங்கே எதுக்கு பயன்படுத்தியிருக்குன்னா, ஒயிட் பாஸ்பரஸ் ப்ரொடக்ஷனுக்காக பயன்படுத்தியிருக்கு. இந்த வெள்ளை பாஸ்பரஸுங்கிறது எதுக்கு பயன்படும்னா, அது இந்தியாவில் எப்படி பயன்படுத்தப்பட்டதுங்கிறத சொன்னால் நமக்கு எளிதாக புரியும். அதாவது குஜராத்தில் ஒரு பூகம்பம் வந்தது 2000ல். அதில் நிறைய பேர் அந்த இடிபாடுகளுக்கு இடையில சிக்கிட்டாங்க, இறந்தும் போயிட்டாங்க. அவங்கள எடுக்க முடியல. அந்த உடலை வந்து அப்படியே பொசுக்குனாதான் வந்து அதில் வரக்கூடிய கெட்ட கிருமிகளும் நாத்தமும் நிற்கும். அதுக்காக இந்த ஒயிட் பாஸ்பரஸை போட்டாங்கன்னா கொஞ்ச நேரத்தில் அது சாம்பல் ஆயிரும். ஒரு வீட்டுக்கு மேலே அதை காலையில் போட்டால் வெயில் வந்த உடனே அந்த வீடு தானே எரியும், யார் கொளுத்துனானே தெரியாது. இந்த அளவுக்கு உள்ளது. பின்னாடி குஜராத் கலவரத்தின் போது முஸ்லீம்களை அங்கே கொலை செய்து கணத்தையில் போட்டுட்டு இந்த ஒயிட் பாஸ்பரஸையும் போட்டாங்க. இது அங்கே அப்பொழுது உள்ள ஹியூமன் ரைட்ஸ் வாட்ச் எல்லாம் நமக்கு ரெக்கார்டு பண்ணி தந்த தகவல். இந்த ஒயிட் பாஸ்பரஸை ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு தான் அந்த மக்களுடைய பணம் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இதில் என்னன்னா ரெண்டு விஷயம் நம்ம கவனிக்கணும். ஒன்று வந்து இஸ்ரேல் வந்து தன்னுடைய தொழிற்சாலைகளை எப்படியெல்லாம் வளர்க்குதுன்னு சொன்னால், ஒவ்வொரு நாட்டிலையும் அதாவது எங்கேயும் முதலீடு செய்யப்படாமல் முடங்கி கிடக்கக்கூடிய பணங்களை, அது எம்ப்ளாயிஸோடைய, அது வேலை செய்பவர்களுடைய ப்ராவிடென்ட் ஃபண்டாக இருக்கட்டும், பேங்குகளில் நான் ப்ராஃபிட் ஏர்னிங் அசட்டுன்னு கிடக்க எந்த லாபத்தையும் பெற்றுத்தராத ஒரு ரிசர்வுக்காக பேங்க் வந்து பிரச்சனை ஆயிடக்கூடாது, கொலாப்ஸ் ஆயிடக்கூடாதுன்னு வைக்கக்கூடிய அந்த பணத்துக்காக இருக்க பணத்தை எல்லாம் இஸ்ரேலில் கொண்டு வந்து போடுங்க, உங்களுக்கு லாபத்தில் பங்கு தாரேன், பயங்கரமாக பங்கு தாரேன்னு சொல்லி அங்கே உள்ள ஆர்ம்ஸ் இண்டஸ்ட்ரியை வளர்க்குறது அல்லது மற்ற தொழிற்சாலைகளை வளர்க்குறது, அவங்களுக்கு பணம் கொடுக்குறது. இப்போ இஸ்ரேலு இப்படி தன்னை மொபிலைஸ் பண்ணி வளர்க்குது. இது வந்து ஒரு பாராட்டுக்குரிய விஷயம்னு ஒரு விதத்தில் எடுத்துக்கிடுவோமே. ஒரு நாட்டை வளர்ப்பதற்கு அதற்கு இன்வெஸ்ட்மெண்ட் வேணும். அது எங்கெல்லாம் போய் பணத்தை கலெக்ட் பண்ணுதுன்னு பார்த்தா இப்படியெல்லாம் நுணுக்கமாக உள்ள போய் கலெக்ட் பண்ணுது.
அது மட்டும் இல்லை, அமெரிக்கானுடைய மேயர்ஸ் இருக்காங்க பாருங்க, அதை பல மாநகராட்சியில இருக்கக்கூடிய பணத்தை இங்கே கொண்டு வந்து போட்டிருக்காங்க, இங்கே கொண்டு வந்து இன்வெஸ்ட் பண்ண வைக்கிறாங்க. பல பல்கலைக்கழகங்களில் தேங்கி இருக்கக்கூடிய பணத்தை ரிசர்ச் கோஆபரேஷன் சொல்லி இங்கே கொண்டு வந்து போடும். அப்போ அந்த மக்கள் சாதாரண வேலையை கூட நிறைய சம்பளம் கிடைக்கக்கூடிய அளவில் நிறைய தொழில் மயமாக்குதல் நடந்திருக்கு. இது அவ்வளவு எங்கே பண்றான்னா அவன் ஆக்கிரமித்து வைத்திருக்கக்கூடிய இடம். இப்போ நம்ம ஆக்கிரமிப்புங்கிற இடத்துக்கு நான் பல முறை உங்களுக்கு இந்த காணொலியில விளக்கம் சொல்லியிருக்கேன். இந்த ஆக்கிரமிப்புங்கிறதுக்கு என்ன விளக்கம்னா, ஐக்கிய நாடுகள் சபை கொடுத்த இடம் இஸ்ரேல். அதை பாலஸ்தீன பூர்வீக மக்களை அகற்றிவிட்டு பாலஸ்தீன ரெண்டா பிளந்து இஸ்ரேலுக்கு கொடுத்த இடம் போக மீதி இடங்கள், அதாவது Jerusalem, Jordan Valley, Gaza, Sinai Peninsula, இந்த வெஸ்ட் பேங்க் மேற்கரை, இதெல்லாம் தான் இவன் ஆக்கிரமிக்கக்கூடிய இடம். அந்த ஆக்கிரமிப்பு இடங்கள்ல இண்டஸ்ட்ரியை தைரியமா வளர்க்குறான். உலகத்தில் உள்ள பணம் அவ்வளவு. இப்போ என்னன்னா, இப்போ ஹூத்திஸ் அடி இவன் அடியில எல்லாம் ஸ்தம்பிச்சு போய் நிற்கி. இதுல பல உண்மைகள் வெளியில வந்துருக்கு. அதுல என்னன்னா, இந்த பணம் ஸ்வீடன்ல இருந்து அவங்க கொண்டு வந்து போட்ட இந்த பணம் அத்தனையும் இப்போ நஷ்டத்தில் ஆகிப்போச்சு. ஒயிட் பாஸ்பரஸ் இண்டஸ்ட்ரியை ஈரானும் ஹவுத்திஸும் தொடர்ந்து தாக்கி அழிச்சு விட்டாங்க. இப்போ அவங்களுக்கு எதுவுமே பணம் நஷ்டமா லாபத்தையும் கொடுக்க முடியல, பணத்தையும் கொடுக்க முடியல, முதலே இல்லை, முதலே இல்லைன்னு ஆயிட்டு. இப்போ அங்க உள்ள ஹியூமன் ரைட்ஸ் ஆர்கனைசேஷன்ஸு ஸ்வீடன்ல வேலை செய்துட்டு இருந்தவனுடைய ப்ராவிடென்ட் ஃபண்டெல்லாம் எங்க போச்சுன்னு தேடி இருக்கான். தேடினா அது இஸ்ரேலில் வந்திருக்கு. இப்படி ஒயிட் பாஸ்பரஸ் ப்ரொடக்ஷனுக்கு பயன்பட்டிருக்கு. இது இன்டர்நேஷனலா தடுக்கப்பட்ட, அதாவது போர்களின் போது பயன்படுத்தக்கூடாதுன்னு தடுக்கப்பட்டது. ப்ரொடக்ஷனும் தடுக்கப்பட்டதில்லை, போர்களின் போது பயன்படுத்தக்கூடாதுன்னு தடுக்கப்பட்டது. இந்த ஒயிட் பாஸ்பரஸ் எங்கெல்லாம் பயன்படுத்தப்பட்டிருக்குன்னா, காசாவில் அதிகமாக பயன்படுத்தப்பட்டிருக்கிறது, லெபனானில் அதிகமாக பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அப்போ எப்படிப்பட்ட விஷப்பொருட்களை எல்லாம் அந்த மக்கள் மீது, காசா மக்கள் மீது இவர்கள் திணிக்கிறார்கள், போடுகிறார்கள், எரிக்கிறார்கள், சாம்பலாகுகிறார்கள் என்பதற்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. இப்போ ஒரு கணக்குப்படி நேற்று என்ன கணக்கு இதை வந்து நம்ம பாலஸ்தீன் கிரானிக்கல் சொல்லுதுன்னா, இதுவரைக்கும் இஸ்ரேலு காசால போட்டிருக்கிறது 1,00,000 டன்னு பாம். இது ஹிரோஷிமா நாகசாகில போட்ட பாம் இருக்கு பாருங்க, அதை விட 7 மடங்கு அதிகம் அழிவை ஏற்படுத்துவது. அந்த டாக்ஸிக் எஃபெக்ட், விஷவாயு இல்லையே தவிர இந்த குண்டுகள் பெரிய அளவில் அழிவை ஏற்படுத்தி 7 மடங்கு அதிகமான அழிவை ஏற்படுத்தி இருக்கிறதுன்னு இதுல இந்த ஒயிட் பாஸ்பரஸ் கலந்த குண்டுகளும் உண்டு. இதை இப்பொழுது கண்டுபிடித்து ஸ்வீடன்காரங்க கழுத்தை பிடிக்கிறான், பணத்தை கூட்டுன்னு. இவன் வந்து என்ன செய்ய மாட்டேங்கிறான், பணத்தை எப்படி கொடுப்பான், எல்லாம் தான் இண்டஸ்ட்ரி அவங்க அழிச்சு விட்டாங்களே. அதுதான் பெரிய புகை மண்டலமாக ஈரான் தாக்குதல் போது நமக்கு தெரிஞ்சது. இப்படி இஸ்ரேல் பல வகையில் உலக நாடுகளிடையே சிக்கிக்கொண்டு திணறுகிறது. இணைந்திருங்கள், இது போன்ற தகவல்களை தருகிறோம்.